அன்பான மக்களே, நம்மளோட சுவாமி வந்து செம்ம ஸ்மார்ட்டாக வந்து நிறைய ஃபோட்டோஸ் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. நிறைய ஃபேன்ஸ் கூட நின்று ஃபோட்டோ எடுத்திருக்காரு. ஃபஸ்ட்டு நடுவில் நிற்கிறாங்க பார்த்தீங்களா, நம்ம சுவாமியும் ஆக்டர் ராஜேஷும் இப்போ தெலுங்குல வந்து பண்ணிகிட்ருக்காங்க ஆட்டோ விஜயசாந்தின்ட்டு. அதில் நம்ம சுவாமியோட அண்ணன் கேரக்டர் பண்ணுறாரு. அவங்க ரெண்டு பேருமே நிறைய ஃபோட்டோஸ் எடுத்திருக்காங்க. நிறைய சூப்பர் சூப்பர் ஃபோட்டோஸ்லாம் எடுத்திருக்காங்க. ரீசெண்டாக தான் எடுத்திருக்காங்க போல். அதை சூப்பராக வந்து நமக்காக அதை வந்து போஸ்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருக்குது. இப்போ இந்த சைடு வேஷ்டி சட்டையில் நம்ம சுவாமி இருக்கார் பார்த்தியா, எனக்கு தெரிஞ்சு இது வந்து மகாநதி சூட் அப்படின்ற மாதிரி நிறைய சொல்கிறாங்க. இது வந்து எனக்கு இந்த இப்போல்லாம் வந்து எடிட் பண்ணி போடுறாங்க இல்லையா, அந்த எடிட்டிங்கில் வந்ததாக இருக்குமோ அப்படின்னு சொல்லி எனக்கு தோணுது. ஏன் அப்படின்னா அந்த வேஷ்டி சட்டையில் நம்ம சுவாமி வந்து நம்ம மகாநதியில் பார்க்கவே இல்லை. இப்போ அந்த காஸ்டியூம் வந்து பேண்ட் சட்டையில் தான் இருந்தார். இப்போ எடிட் பண்ணி அவங்க வந்து போட்டிருக்கிறாங்க. இங்கே பக்கத்தில் ஒருத்தர் நிற்கிறார் இல்லையா, அவர் வந்து சுவாமியோட எடுத்திருக்காரு முன்னாடி ஃபோட்டோ, அதை அட்டாச் பண்ணி அவங்க வந்து எடிட் பண்ணி போட்டிருக்காங்க. இதுவுமே சூப்பராக இருக்குது. நம்ம நினச்சோம் என்னடா ஃபங்க்ஷன் நடக்குது, நம்ம சுவாமி வேஷ்டி சட்டையில் இருக்காரு அப்படின்னு ஆச்சரியமாக பார்த்தேன் நான். ஆனால் வந்து இது வந்து இவங்க ஃபேன்ஸ் கூட நின்று எடுத்த ஃபோட்டோவை அழகாக வந்து எடிட் பண்ணி வேஷ்டி சட்டையில் செம்மையாக வந்து காட்டியிருக்காங்க சூப்பர் லுக்கில். ஆனால் இது மகாநதி ஷூட்டிங் ஸ்பாட்டில் தான் எடுத்திருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு தெரிய வருது, சரிங்களா? ஆனால் எல்லாமே வந்து எல்லா ஃபேன்ஸு கூடயுமே நம்ம சுவாமி வந்து சூப்பராக வந்து ஃபோட்டோஸ் எடுப்பார். அது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குங்க. அவ்வளோ அழகாக வந்து அதை வந்து அவர் எடுத்துகிட்டு போவார். எல்லாரோடையுமே சரி, அவ்வளோ அழகாக அவங்களோட வந்து ஜெல்லாயிடுவார். அது மட்டும்தான் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. ரொம்பவே சூப்பராக இருக்குது. எனக்கு ஆக்டர் ராஜேஷ் வந்து நமக்கு ஆல்ரெடி நம்ம வந்து விஜய் டிவியில் வந்து பண்ணியிருக்காரு. அவரையுமே நமக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ சுவாமி கூட சேர்ந்து ஆட்டோ விஜயசாந்தி சும்மா கலக்கிட்டு இருக்காங்க. பயங்கரமாக வந்து நடிச்சிட்ருக்காரு நம்ம சுவாமி. நான் டெய்லி ஃபாலோ பண்ணுறேன் ஆட்டோ விஜயசாந்தி. ரெண்டு பேருமே கலக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், சரிங்களா?